vasthu விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். அடுத்த பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுது?
கன்னி வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து கண்டக சனியா இருக்கார். சனி 7ஆம் பாவத்துல கண்டக சனியா இருக்கார். பொதுவாக கண்டக சனியா இருக்காரு அப்படின்னும் போது ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. இது 1/6/2026 வரைக்கும் வரும் பலன். ஓகேங்களா? ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. ஒன்று பயணம், பயணம் சார்ந்த கவனம். ரெண்டு ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். இது ரெண்டுத்துலயும் கவனமா இருக்கணும். ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம்னா நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம், எல்லாம் ஓகே. பயணம், பயணம் சார்ந்த கவனம்னா ஃபோன் ஓட்டிகிட்டே வண்டி போடும். அதாவது ஃபோனை காதில் வச்சுட்டு வண்டி ஓட்டிட்டு போகக்கூடாது, டிவி பார்த்துட்டே வண்டி ஓட்டிட்டு போகக்கூடாது.
ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறது.
நான் ரொம்ப எஃபிகசியான டிரைவர். அப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு பிள்ளை எல்போர்டு போட்டுன்னு வண்டி ஓட்டின்னு வரும், நேராக வந்து நம்ம மேலே மோதும். இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் தோணுது இல்லைங்களா? அதுக்கு நம்ம பின்னாடி பரிகாரம் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது ஒன்று தேவை. மற்றபடி காசு பணம் வேற எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, நம்ம குரு வந்து பேஸ் பண்ணோம் இல்லைங்களா? குரு வந்து தொழில் குருவா இருக்காரு 6ஆம் மாசம் வரைக்கும்.
ம்
தொழில் குரு அப்படின் போது பொதுவாகவே கன்னி வந்து பார்த்தீங்கன்னா புதன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசிமா. இவங்களுக்கு குரு வந்து ஃபேவரபிளான பிளானட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபேவரபிளான பிளானட் கிடையாது, பகை கிரகம் அப்படின்னு தான் சொல்லலாம். பட் பியாண்ட் that இவங்க தொழில் குருவா இருக்காரு அப்படின் போது இவங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினால கண்டிப்பா தொழில மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது வரதா செய்யும். அதை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டியது. பொதுவா மனுஷங்க அப்படின்னாதாம்மா நமக்கு பிடிச்சவங்கன்னா நம்ம நிறைய செய்வோம், பிடிக்காதவங்கன்னா அவங்க வந்து கெட்டு போகணும் அப்படின்னு செய்வோம். பிளானட்ஸ்க்கு அந்த மாதிரி கிடையாது. பிடிச்சவங்கன்னா நிறைய செய்வாங்க, பிடிக்காதவங்கன்னா கொஞ்சம் கம்மியா செய்யலாம் அப்படின்னு சொல்லாமே தவிர மொத்தமா வந்து கெடுத்துருவாங்க அப்படின்றது கிடையாது. அப்போ வந்து பாருங்க, தொழில் குரு கண்டிப்பா நிறைய நல்லதை செய்ய தான் போறாரு, கவலைப்பட வேண்டாம். இவங்க எந்த அளவுக்கு வந்து ஓட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து கிலோமீட்டர் கவர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம், அவங்க டெஸ்டினி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ராகு கேது, ராகு 6 கேது 12. ராகு 6 அப்படின் போது ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. பொதுவா பாவர்கள்லாம் இந்த மாதிரி பாவத்துல உட்கார்றது ரொம்ப நல்லதுதாம்மா.
ஸோ 6லயும் ஒரு பாவர், 12லயும் ஒரு பாவர், பிரச்சனையே இல்லை
ஆமா ஆமா, நல்லது நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா என்ன அப்படின்னா இது பெருசா நம்ம வந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு அப்படின் போது ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துருமே அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்.
இருக்கும்.
நம்மளுக்கு ஒரு மனதளவுல ஒரு குழப்பம் மந்தம் இதெல்லாம் வருமே அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். நம்ம இதை பெருசா கவலைப்படணுன்றது இல்லை, ஏன்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகுவை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் மண்டியிடுவார்கள், எதிரிகள்னால் ஆதாயம் அது வரும். ஓகேங்களா? 12ஆம் பாவத்துல கேது. பொதுவாக 12ஆம் பாவம் கேது அப்படின்னாலேமா நிறைய பேருக்கு கோயில் போறது, தீர்த்த யாத்திரை போறது, ஃபாரின் போறது, அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வருமா வரும். நிறைய அப்டக்கிள்ஸும் வரும், சேலஞ்சஸும் வரும். அது பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
அப்டக்கிள்ஸ் சேலஞ்சஸ்லாம் வருது அப்படின்னாலே நம்ம வழிபாட்டு மூலியமா அதை கொஞ்சம் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சஸ் இருந்தால் தான் லைஃப் நல்லா இருக்கும்.
சரி பண்ணிக்க முடியும்.
சேலஞ்சஸ் இல்லைன்னா லைஃப் அப்படியே போயிட்டு இருக்கும். இனிப்பே சாப்பிட்டுட்டு இருந்தாலும் லைஃப் நல்லா இருக்காது இல்லைங்களா? ஆனால் 12ஆம் பாவம் கேது நிறைய பேருக்கு ஒரு ஃபாரின் கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவைமா.
இப்போ 10ல குரு இருக்கிறதுனால அவங்களுக்கு பதவியில ஏதாவது பிரச்சனை வருமா? ஆஃபீஸ்லயோ இல்ல பிசினஸ்லயோ ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
பொதுவாக கண்டிப்பாம்மா. பொதுவாக வந்து பாருங்க, ப்ளஸ் தொழில் குருவா இருக்காரு அப்படின்னும் போது ப்ளஸ் வந்து என்ன, தொழிலில் மேன்மை முன்னேற்றம் அதெல்லாம் கொடுப்பாரு. ஆனால் ஆஃபீஸில் கண்டிப்பாக சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். ஹையர் அஃபிஷியல்ஸ்னால வரலாம், ஹையர் அஃபிஷியல்ஸ்னால வரலாம்.
ம் ம்
இல்லை எனக்கு 10 வருஷமா ஃப்ரெண்டு, திடீர்னு அவன் எனக்கு பகையாயிட்டா திடீர்னு எனக்கு ட்ராப் பண்ணுறான் அப்படின்றதும் வரலாம்.
ம் ம் ம்
இது ரொம்ப சிம்பிள்மா. நம்ம வந்து நம்ம ரொம்ப சின்சியராக வேலை செய்கிறோம் அப்படின்னும் போது நம்ம மேலே தப்பே இல்லை, நம்ம ரொம்ப சின்சியராக வேலை செய்கிறோம், நம்ம எந்த தப்பும் செய்யலை அப்படின் போது நம்ம யாருக்குமே பயப்படணுன்ற அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
பிளானட்ஸையும் சேர்த்து தான் இல்லைங்களா? அப்போ சின்சியாரிட்டி அப்படின்றது ஒன்று இருந்தால் போதும், எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாமா. இது ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1/6/2026 வரைக்கும் 1/6 first half.
இது kanni rasi. முதல் half, first half.
Second half வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பயிற்சி ஆகிறார் இல்லைங்களா?
ஆமா.
தொழில் குருவா இருந்து மாறி லாப குருவா வர, லாப குருவா வராரு.
லாப குரு 11th place.
லாப குருவா உச்சம் பெற்று அமர்றாரு கடகத்துல. அப்ப என்ன ஆகும், நீ எந்த தொழில் சின்சியரா டெடிகேட்டடா செய்யோ அதுக்கான பிரதிபலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்ற, ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துற, ரொம்ப சின்சியரா டெடிகேட்டடா அந்த ஒர்க்கை நீ செய்யற. செகண்ட் ஹாஃப் அதுக்கான லாபத்தை எடுக்க ஆரம்பிச்சிடுவ.
ம் ம்
நான் வந்து ஒரு சுயதொழில் செய்யலைங்க, சுயதொழில் செய்கிறவங்களுக்கு நீங்க சொல்றது ஓகே. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சர்ன்ல ஒர்க் பண்றேன், எனக்கு எப்படி அப்படின்னு தோணும் இல்லைங்களா? நான் ரொம்ப சின்சியராக வேலை செய்கிறேன், என்னோட ஹையர் அஃபிஷியல் என்னோட சின்சியாரிட்டை போற்றி எனக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு விதத்துல லாபம். எனக்கு பிடிக்காம வேற இடத்துல தூக்கி போடுறாங்க, அந்த இடத்துல எனக்கு சம்பளம் நிறைய வருது. என்னோட ஹையர் அஃபிஷியல் தொல்லை தாங்க முடியல, நான் வேற இடத்துக்கு போயிட்டேன், நல்ல இடமா அமைஞ்சிருச்சு, எனக்கு வருமானம் நிறைய வருது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அமையுமா. அதுக்கும் மேல அவரோட பார்வை வந்து பாருங்க, 3ஆம் பாவத்தை பார்க்குறாரு. தம்பி தங்கச்சியினால ஆதாயம், சப்போர்ட், அவங்களோட moral support, physical support, economical சப்போர்ட்டும் நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 5ஆம் பாவத்தை குரு உச்ச பார்வை பார்க்கறதுனால பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா சொத்து பத்து பிரிச்சு 15 வருஷம் ஆச்சுங்க, எனக்கு ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க, எங்கள் அக்காங்களுக்குலாம் நிறைய கொடுத்தாங்க. எங்கள் அக்காங்களாம் சொன்னாங்க, நீ வந்து இது கையெழுத்து போட்டு நான் காம்பன்சேஷன் கொடுக்குறேன், இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை, இப்போ கொடுக்கறதுக்கான காலகட்டம்.
ம்.
பூர்வீகத்தில் சொத்து ஒன்று இருக்குது, நான் வந்து சிட்டிக்கு வந்துட்டேன், அந்த சொத்து விற்றா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன், வியாபாரமே ஆக மாட்டேங்குது. இப்போ வியாபாரம் ஆகிறதுக்கான காலகட்டம். என் பிள்ளைங்க தான் எனக்கு பெரிய தொல்லைங்க, சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குதுங்க. இப்போ நிறைய பேருக்கு பிள்ளைங்க தான் தொல்லைங்கன்னு வச்சுக்கோங்க. பட் பியாண்ட் that பிள்ளைங்க ரீதியாக எனக்கு எப்பப்பாரு மனக்கசப்பு இருக்குது, மன சஞ்சலம் இருக்குது, மனக்குழப்பம் இருக்குது, எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம்.
என் ஹஸ்பண்ட் தாங்க எனக்கு பெரிய ப்ராப்ளம், என் ஒய்ஃப் தாங்க எனக்கு பெரிய ப்ராப்ளம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முன்னேற்றம். என் ஹஸ்பண்ட் ரொம்ப ப்ராப்ளம் தாங்க, இப்போ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தங்க கம்பியாக மாறிடல, ஆனால் பரவாயில்லை, என்னை பெரிய லெவலில் தொல்லை கொடுக்க மாட்டேன்றார். எப்போ பாரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வந்து என்னை பாடாப்படுத்துவார். இப்போ அவர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றத கம்மி பண்ணிட்டார். ஏன்னா டாக்டர் பயமுறுத்திட்டார், உனக்கு லிவர் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு, அதனால திருந்திட்டார். இந்த மாதிரி வரும். நான் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறேன். என் பார்ட்னருக்கும் எனக்குமான உறவு முறையில் ஒரு முன்னேற்றம், ஒரு மேன்மை இருக்குது அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிக்கு ஆல் ஓவர் பார்க்கும்பொழுது இந்த குருவினுடைய மாற்றத்துக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆஸ் யூஷுவல் ராகு கேது அடுத்த வருடம் அப்படிங்கிறதுனால இதுதான் அதுக்கான இவங்களுக்கான ஒரு கோவில் பரிகாரம், ஐ மீன் வாழ்வியல் பரிகாரம் ஏதாவது.
அதுக்கும் மேலமா இவங்களுக்கு சனி கண்டக சனியா இருக்காரு அப்படின்னு சொன்னேன். இந்த செகண்ட் ஹாஃப்ல குருவோட பார்வை 9ஆம் பார்வை சனி மேல இருக்கு. அப்ப கண்டக சனியை பத்தி இவங்க கவலைப்பட வேண்டாம்.
ஆமாம், கவலை ஜூனுக்கு அப்புறமா நிச்சயமா
இது ஒரு பெரிய ரிலீஃப்மா. ஆமா ஆமா, இது ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கன்னி வந்து பாத்தீங்கன்னா நரசிம்ம valipadu கைமேல் பலன் தரும். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நரசிம்ம வழிபாட்டி நாளை என்று சொல்லி அறியாத நரசிம்மர். எதுவா இருந்தாலும் இன்னைக்கு இப்போதே இந்த க்ஷணமே பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நரசிம்ம valipadu நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
வாழ்வியல் பரிகாரம் எளிமையா அப்பப்போ நீங்க இதை பண்ணிட்டே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு
ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறது அப்படின்றது நம்ம இவங்க மாசத்துக்கு ஒரு முறையேனும் ஒரு புதன்கிழமை ஒரு பசுக்கு ஒரு இனிப்பு கொடுக்கறது. ஒன்றும் இல்லாம ஒரு வெள்ளை உருண்டை கொடுக்கலாம்.
அச்சு வெல்லம்.
அச்சு வெள்ளை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது ஒரு வெள்ளை உருண்டை. இப்பெல்லாம் பெரிய உருண்டையை கூட கொடுக்குறாங்க பசுக்கு, அது சாப்பிடுது, கடிச்சு கடிச்சு சாப்பிடுது. அந்த மாதிரி அச்சு வெல்லம் கொடுக்கலாம், இல்லை வெள்ளை உருண்டை கொடுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையா கூட வருது இல்லைங்களா.
நிச்சயமா.
இல்லைன்னா வாழைப்பழமும் வெள்ளையும் வெள்ளத்தை துருவிட்டு அதை கொண்டு போய் கொடுக்கலாம். இது ஒரு நல்ல பரிகாரமா இருக்கும்.
அருமை.